அந்த சூழ்நிலையில் முதுகுளத்தூர் இடைத்தேர்தல் வருகிறது. அதற்கு முன்னால் காமராசர் அவர்கள் அவரை அழைத்து காங்கிரஸில் சேரும்படியாக சொல்லுகிறார். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய ஃபார்வர்டு பிளாக் என்கிற கட்சியினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார். அந்த ஒரு ஆளுமையாக இருக்கின்ற பொழுது அது காங்கிரஸ் இயக்கத்திற்கு அது ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. இந்த கட்சியினுடைய முரண், அல்லது ஃபார்வர்டு பிளாக் அல்லது வந்து காங்கிரஸ் என்கிற கட்சியினுடைய முரண் என்பதை விட அன்றைக்கு அங்கே இருந்த மறவர் நாடார் என்கிற முரணும் அதுக்குள்ளே இருக்கிறது. வெளியே சொல்ல முடியாத அளவில் அது முரணாக இருக்கிறது. வெளியே சொல்லப்பட்ட முரணாக ஃபார்வர்டு பிளாக் மற்றும் காங்கிரஸ் என்கிற முரணாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த முரணை களைவதற்கு காமராஜர் கையில் எடுத்த ஒரு ஆயுதமாகத்தான் இமானுவேல் சேகரனார் ஆகிவிடுகிறார். அப்போ அந்த சசிவர்ண தேவர் அதில் இடை தேர்தலில் ஜெயிச்சு வராங்க. ஜெயிச்சு வருகின்ற சூழ்நிலையில் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அதாவது இமானுவேல் சேகரனுடைய சமூகத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மற்றும் ஒடுக்கப்பட்டவர்கள் சரியாக அவர்களுக்கு நினைத்தபடி வாக்கு அளிக்கவில்லை என்கிற ஒரு மனக்குறையோடு என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து ஒரு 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 வன்மத்தோடு ஒரு பகையோடு அவருடைய பார்வையை மறுக்கிறது.